ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்மை செய்தியை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கார்த்திகேயன் இணைப்பில் இருக்கிறார். கார்த்திகேயன், வணக்கம். கூடுதல் விவரம்.
பிற்பகல் வணக்கம். சென்னை மாதவரம் அருகே கொளத்தூர் உள்ள திருமலா பால் நிறுவன கருவூல மேலாளர் Naveen Bollineni தற்கொலை செய்து கொண்ட அந்த சம்பவமானது தற்போது ஒரு பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. அதாவது இந்த வழக்கினை சரியாக விசாரிக்காத மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் அவர்களை தற்போது காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர ஆணையாளர் அருண் ஒரு அதிரடி உத்தரவினை பிறப்பித்துள்ளார். இந்த வழக்கில் மேலும் பல்வேறு திருப்பங்கள் ஏற்பட்டு நிலையில் இன்று காலை சென்னை மாநகர காவல் ஆணையர் ஒரு அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார். அதில் கொளத்தூர் துணை ஆணையாளர் பாண்டியராஜன் நேரில் ஆஜராகி இந்த வழக்கு சம்பந்தமான விளக்கம் ஒன்றினை நேரில் அளிக்க வேண்டும் என ஒரு உத்தரவினை காலையில் பிறப்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை சரிவர விசாரிக்காத சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் தற்போது VR எனப்படும் காத்திருப்போர் பட்டியலுக்கு அவர் மாற்றப்பட்டுள்ளதாக தற்போது தகவலானது கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த வழக்கு குறித்து அதாவது CSR எதுவும் கொடுக்கப்படாமலும் FIR எதுவும் பதிவு செய்யப்படாமலும் இந்த வழக்கு கையாண்டதின் பேரிலும் மேலும் இந்த வழக்கினை அவர் சரிவர கையாளாகாதால் தான் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்ததாக தெரிய வந்த நிலையில் தற்போது அவரை காத்திருப்போர் அதாவது VR என்கின்ற அந்த காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர காவல் ஆய்வு ஆணையாளர் அருண் அவர்கள் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு சில காவல்துறை அதிகாரிகளிடமும் விசாரணையானது நடைபெற உள்ளதாகவும் தெரிய வருகிறது. அடுத்தடுத்து இந்த வழக்கில் பல்வேறு மாற்றங்கள் வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். சென்னை கொளத்தூரில் திருமலா பால் கருவூல மேலாளர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தில் நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கினை சரியாக கையாளாததால் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்மை செய்தியை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கார்த்திகேயன் இணைப்பில் இருக்கிறார். கார்த்திகேயன், வணக்கம். கூடுதல் விவரம்.
பிற்பகல் வணக்கம். சென்னை மாதவரம் அருகே கொளத்தூர் உள்ள திருமலா பால் நிறுவன கருவூல மேலாளர் Naveen Bollineni தற்கொலை செய்து கொண்ட அந்த சம்பவமானது தற்போது ஒரு பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. அதாவது இந்த வழக்கினை சரியாக விசாரிக்காத மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் அவர்களை தற்போது காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர ஆணையாளர் அருண் ஒரு அதிரடி உத்தரவினை பிறப்பித்துள்ளார். இந்த வழக்கில் மேலும் பல்வேறு திருப்பங்கள் ஏற்பட்டு நிலையில் இன்று காலை சென்னை மாநகர காவல் ஆணையர் ஒரு அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார். அதில் கொளத்தூர் துணை ஆணையாளர் பாண்டியராஜன் நேரில் ஆஜராகி இந்த வழக்கு சம்பந்தமான விளக்கம் ஒன்றினை நேரில் அளிக்க வேண்டும் என ஒரு உத்தரவினை காலையில் பிறப்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை சரிவர விசாரிக்காத சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் தற்போது VR எனப்படும் காத்திருப்போர் பட்டியலுக்கு அவர் மாற்றப்பட்டுள்ளதாக தற்போது தகவலானது கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த வழக்கு குறித்து அதாவது CSR எதுவும் கொடுக்கப்படாமலும் FIR எதுவும் பதிவு செய்யப்படாமலும் இந்த வழக்கு கையாண்டதின் பேரிலும் மேலும் இந்த வழக்கினை அவர் சரிவர கையாளாகாதால் தான் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்ததாக தெரிய வந்த நிலையில் தற்போது அவரை காத்திருப்போர் அதாவது VR என்கின்ற அந்த காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர காவல் ஆய்வு ஆணையாளர் அருண் அவர்கள் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு சில காவல்துறை அதிகாரிகளிடமும் விசாரணையானது நடைபெற உள்ளதாகவும் தெரிய வருகிறது. அடுத்தடுத்து இந்த வழக்கில் பல்வேறு மாற்றங்கள் வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். சென்னை கொளத்தூரில் திருமலா பால் கருவூல மேலாளர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தில் நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கினை சரியாக கையாளாததால் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கார்த்திகேயன் இணைப்பில் இருக்கிறார். கார்த்திகேயன், வணக்கம். கூடுதல் விவரம்.
பிற்பகல் வணக்கம். சென்னை மாதவரம் அருகே கொளத்தூர் உள்ள திருமலா பால் நிறுவன கருவூல மேலாளர் Naveen Bollineni தற்கொலை செய்து கொண்ட அந்த சம்பவமானது தற்போது ஒரு பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. அதாவது இந்த வழக்கினை சரியாக விசாரிக்காத மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் அவர்களை தற்போது காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர ஆணையாளர் அருண் ஒரு அதிரடி உத்தரவினை பிறப்பித்துள்ளார். இந்த வழக்கில் மேலும் பல்வேறு திருப்பங்கள் ஏற்பட்டு நிலையில் இன்று காலை சென்னை மாநகர காவல் ஆணையர் ஒரு அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார். அதில் கொளத்தூர் துணை ஆணையாளர் பாண்டியராஜன் நேரில் ஆஜராகி இந்த வழக்கு சம்பந்தமான விளக்கம் ஒன்றினை நேரில் அளிக்க வேண்டும் என ஒரு உத்தரவினை காலையில் பிறப்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை சரிவர விசாரிக்காத சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் தற்போது VR எனப்படும் காத்திருப்போர் பட்டியலுக்கு அவர் மாற்றப்பட்டுள்ளதாக தற்போது தகவலானது கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த வழக்கு குறித்து அதாவது CSR எதுவும் கொடுக்கப்படாமலும் FIR எதுவும் பதிவு செய்யப்படாமலும் இந்த வழக்கு கையாண்டதின் பேரிலும் மேலும் இந்த வழக்கினை அவர் சரிவர கையாளாகாதால் தான் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்ததாக தெரிய வந்த நிலையில் தற்போது அவரை காத்திருப்போர் அதாவது VR என்கின்ற அந்த காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர காவல் ஆய்வு ஆணையாளர் அருண் அவர்கள் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு சில காவல்துறை அதிகாரிகளிடமும் விசாரணையானது நடைபெற உள்ளதாகவும் தெரிய வருகிறது. அடுத்தடுத்து இந்த வழக்கில் பல்வேறு மாற்றங்கள் வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். சென்னை கொளத்தூரில் திருமலா பால் கருவூல மேலாளர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தில் நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கினை சரியாக கையாளாததால் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கார்த்திகேயன் இணைப்பில் இருக்கிறார். கார்த்திகேயன், வணக்கம். கூடுதல் விவரம்.
பிற்பகல் வணக்கம். சென்னை மாதவரம் அருகே கொளத்தூர் உள்ள திருமலா பால் நிறுவன கருவூல மேலாளர் Naveen Bollineni தற்கொலை செய்து கொண்ட அந்த சம்பவமானது தற்போது ஒரு பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. அதாவது இந்த வழக்கினை சரியாக விசாரிக்காத மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் அவர்களை தற்போது காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர ஆணையாளர் அருண் ஒரு அதிரடி உத்தரவினை பிறப்பித்துள்ளார். இந்த வழக்கில் மேலும் பல்வேறு திருப்பங்கள் ஏற்பட்டு நிலையில் இன்று காலை சென்னை மாநகர காவல் ஆணையர் ஒரு அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார். அதில் கொளத்தூர் துணை ஆணையாளர் பாண்டியராஜன் நேரில் ஆஜராகி இந்த வழக்கு சம்பந்தமான விளக்கம் ஒன்றினை நேரில் அளிக்க வேண்டும் என ஒரு உத்தரவினை காலையில் பிறப்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை சரிவர விசாரிக்காத சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் தற்போது VR எனப்படும் காத்திருப்போர் பட்டியலுக்கு அவர் மாற்றப்பட்டுள்ளதாக தற்போது தகவலானது கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த வழக்கு குறித்து அதாவது CSR எதுவும் கொடுக்கப்படாமலும் FIR எதுவும் பதிவு செய்யப்படாமலும் இந்த வழக்கு கையாண்டதின் பேரிலும் மேலும் இந்த வழக்கினை அவர் சரிவர கையாளாகாதால் தான் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்ததாக தெரிய வந்த நிலையில் தற்போது அவரை காத்திருப்போர் அதாவது VR என்கின்ற அந்த காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர காவல் ஆய்வு ஆணையாளர் அருண் அவர்கள் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு சில காவல்துறை அதிகாரிகளிடமும் விசாரணையானது நடைபெற உள்ளதாகவும் தெரிய வருகிறது. அடுத்தடுத்து இந்த வழக்கில் பல்வேறு மாற்றங்கள் வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். சென்னை கொளத்தூரில் திருமலா பால் கருவூல மேலாளர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தில் நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கினை சரியாக கையாளாததால் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கார்த்திகேயன் இணைப்பில் இருக்கிறார். கார்த்திகேயன், வணக்கம். கூடுதல் விவரம்.
பிற்பகல் வணக்கம். சென்னை மாதவரம் அருகே கொளத்தூர் உள்ள திருமலா பால் நிறுவன கருவூல மேலாளர் Naveen Bollineni தற்கொலை செய்து கொண்ட அந்த சம்பவமானது தற்போது ஒரு பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. அதாவது இந்த வழக்கினை சரியாக விசாரிக்காத மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் அவர்களை தற்போது காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர ஆணையாளர் அருண் ஒரு அதிரடி உத்தரவினை பிறப்பித்துள்ளார். இந்த வழக்கில் மேலும் பல்வேறு திருப்பங்கள் ஏற்பட்டு நிலையில் இன்று காலை சென்னை மாநகர காவல் ஆணையர் ஒரு அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார். அதில் கொளத்தூர் துணை ஆணையாளர் பாண்டியராஜன் நேரில் ஆஜராகி இந்த வழக்கு சம்பந்தமான விளக்கம் ஒன்றினை நேரில் அளிக்க வேண்டும் என ஒரு உத்தரவினை காலையில் பிறப்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை சரிவர விசாரிக்காத சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் தற்போது VR எனப்படும் காத்திருப்போர் பட்டியலுக்கு அவர் மாற்றப்பட்டுள்ளதாக தற்போது தகவலானது கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த வழக்கு குறித்து அதாவது CSR எதுவும் கொடுக்கப்படாமலும் FIR எதுவும் பதிவு செய்யப்படாமலும் இந்த வழக்கு கையாண்டதின் பேரிலும் மேலும் இந்த வழக்கினை அவர் சரிவர கையாளாகாதால் தான் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்ததாக தெரிய வந்த நிலையில் தற்போது அவரை காத்திருப்போர் அதாவது VR என்கின்ற அந்த காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர காவல் ஆய்வு ஆணையாளர் அருண் அவர்கள் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு சில காவல்துறை அதிகாரிகளிடமும் விசாரணையானது நடைபெற உள்ளதாகவும் தெரிய வருகிறது. அடுத்தடுத்து இந்த வழக்கில் பல்வேறு மாற்றங்கள் வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். சென்னை கொளத்தூரில் திருமலா பால் கருவூல மேலாளர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தில் நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கினை சரியாக கையாளாததால் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கார்த்திகேயன் இணைப்பில் இருக்கிறார். கார்த்திகேயன், வணக்கம். கூடுதல் விவரம்.
பிற்பகல் வணக்கம். சென்னை மாதவரம் அருகே கொளத்தூர் உள்ள திருமலா பால் நிறுவன கருவூல மேலாளர் Naveen Bollineni தற்கொலை செய்து கொண்ட அந்த சம்பவமானது தற்போது ஒரு பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. அதாவது இந்த வழக்கினை சரியாக விசாரிக்காத மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் அவர்களை தற்போது காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர ஆணையாளர் அருண் ஒரு அதிரடி உத்தரவினை பிறப்பித்துள்ளார். இந்த வழக்கில் மேலும் பல்வேறு திருப்பங்கள் ஏற்பட்டு நிலையில் இன்று காலை சென்னை மாநகர காவல் ஆணையர் ஒரு அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார். அதில் கொளத்தூர் துணை ஆணையாளர் பாண்டியராஜன் நேரில் ஆஜராகி இந்த வழக்கு சம்பந்தமான விளக்கம் ஒன்றினை நேரில் அளிக்க வேண்டும் என ஒரு உத்தரவினை காலையில் பிறப்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை சரிவர விசாரிக்காத சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் தற்போது VR எனப்படும் காத்திருப்போர் பட்டியலுக்கு அவர் மாற்றப்பட்டுள்ளதாக தற்போது தகவலானது கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த வழக்கு குறித்து அதாவது CSR எதுவும் கொடுக்கப்படாமலும் FIR எதுவும் பதிவு செய்யப்படாமலும் இந்த வழக்கு கையாண்டதின் பேரிலும் மேலும் இந்த வழக்கினை அவர் சரிவர கையாளாகாதால் தான் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்ததாக தெரிய வந்த நிலையில் தற்போது அவரை காத்திருப்போர் அதாவது VR என்கின்ற அந்த காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர காவல் ஆய்வு ஆணையாளர் அருண் அவர்கள் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு சில காவல்துறை அதிகாரிகளிடமும் விசாரணையானது நடைபெற உள்ளதாகவும் தெரிய வருகிறது. அடுத்தடுத்து இந்த வழக்கில் பல்வேறு மாற்றங்கள் வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். சென்னை கொளத்தூரில் திருமலா பால் கருவூல மேலாளர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தில் நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கினை சரியாக கையாளாததால் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கார்த்திகேயன் இணைப்பில் இருக்கிறார். கார்த்திகேயன், வணக்கம். கூடுதல் விவரம்.
பிற்பகல் வணக்கம். சென்னை மாதவரம் அருகே கொளத்தூர் உள்ள திருமலா பால் நிறுவன கருவூல மேலாளர் Naveen Bollineni தற்கொலை செய்து கொண்ட அந்த சம்பவமானது தற்போது ஒரு பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. அதாவது இந்த வழக்கினை சரியாக விசாரிக்காத மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் அவர்களை தற்போது காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர ஆணையாளர் அருண் ஒரு அதிரடி உத்தரவினை பிறப்பித்துள்ளார். இந்த வழக்கில் மேலும் பல்வேறு திருப்பங்கள் ஏற்பட்டு நிலையில் இன்று காலை சென்னை மாநகர காவல் ஆணையர் ஒரு அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார். அதில் கொளத்தூர் துணை ஆணையாளர் பாண்டியராஜன் நேரில் ஆஜராகி இந்த வழக்கு சம்பந்தமான விளக்கம் ஒன்றினை நேரில் அளிக்க வேண்டும் என ஒரு உத்தரவினை காலையில் பிறப்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை சரிவர விசாரிக்காத சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் தற்போது VR எனப்படும் காத்திருப்போர் பட்டியலுக்கு அவர் மாற்றப்பட்டுள்ளதாக தற்போது தகவலானது கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த வழக்கு குறித்து அதாவது CSR எதுவும் கொடுக்கப்படாமலும் FIR எதுவும் பதிவு செய்யப்படாமலும் இந்த வழக்கு கையாண்டதின் பேரிலும் மேலும் இந்த வழக்கினை அவர் சரிவர கையாளாகாதால் தான் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்ததாக தெரிய வந்த நிலையில் தற்போது அவரை காத்திருப்போர், அதாவது VR என்கின்ற அந்த காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர காவல் ஆய்வு ஆணையாளர் அருண் அவர்கள் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு சில காவல்துறை அதிகாரிகளிடமும் விசாரணையானது நடைபெற உள்ளதாகவும் தெரிய வருகிறது. அடுத்தடுத்து இந்த வழக்கில் பல்வேறு மாற்றங்கள் வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். சென்னை கொளத்தூரில் திருமலா பால் கருவூல மேலாளர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தில் நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கினை சரியாக கையாளாததால் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கார்த்திகேயன் இணைப்பில் இருக்கிறார். கார்த்திகேயன், வணக்கம். கூடுதல் விவரம்.
பிற்பகல் வணக்கம். சென்னை மாதவரம் அருகே கொளத்தூர் உள்ள திருமலா பால் நிறுவன கருவூல மேலாளர் Naveen Bollineni தற்கொலை செய்து கொண்ட அந்த சம்பவமானது தற்போது ஒரு பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. அதாவது இந்த வழக்கினை சரியாக விசாரிக்காத மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் அவர்களை தற்போது காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர ஆணையாளர் அருண் ஒரு அதிரடி உத்தரவினை பிறப்பித்துள்ளார். இந்த வழக்கில் மேலும் பல்வேறு திருப்பங்கள் ஏற்பட்டு வருகின்ற நிலையில் இன்று காலை சென்னை மாநகர காவல் ஆணையர் ஒரு அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார். அதில் கொளத்தூர் துணை ஆணையாளர் பாண்டியராஜன் நேரில் ஆஜராகி இந்த வழக்கு சம்பந்தமான விளக்கம் ஒன்றினை நேரில் அளிக்க வேண்டும் என ஒரு உத்தரவினை காலையில் பிறப்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை சரிவர விசாரிக்காத சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் தற்போது VR எனப்படும் காத்திருப்போர் பட்டியலுக்கு அவர் மாற்றப்பட்டுள்ளதாக தற்போது தகவலானது கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த வழக்கு குறித்து அதாவது CSR எதுவும் கொடுக்கப்படாமலும் FIR எதுவும் பதிவு செய்யப்படாமலும் இந்த வழக்கு கையாண்டதின் பேரிலும் மேலும் இந்த வழக்கினை அவர் சரிவர கையாளாகாதால் தான் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்ததாக தெரிய வந்த நிலையில் தற்போது அவரை காத்திருப்போர் அதாவது VR என்கின்ற அந்த காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர காவல் ஆய்வு ஆணையாளர் அருண் அவர்கள் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு சில காவல்துறை அதிகாரிகளிடமும் விசாரணையானது நடைபெற உள்ளதாகவும் தெரிய வருகிறது. அடுத்தடுத்து இந்த வழக்கில் பல்வேறு மாற்றங்கள் வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். சென்னை கொளத்தூரில் திருமலா பால் கருவூல மேலாளர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தில் நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கினை சரியாக கையாளாததால் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கார்த்திகேயன் இணைப்பில் இருக்கிறார். கார்த்திகேயன், வணக்கம். கூடுதல் விவரம்.
பிற்பகல் வணக்கம். சென்னை மாதவரம் அருகே கொளத்தூர் உள்ள திருமலா பால் நிறுவன கருவூல மேலாளர் Naveen Bollineni தற்கொலை செய்து கொண்ட அந்த சம்பவமானது தற்போது ஒரு பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. அதாவது இந்த வழக்கினை சரியாக விசாரிக்காத மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் அவர்களை தற்போது காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர ஆணையாளர் அருண் ஒரு அதிரடி உத்தரவினை பிறப்பித்துள்ளார். இந்த வழக்கில் மேலும் பல்வேறு திருப்பங்கள் ஏற்பட்டு வருகின்ற நிலையில் இன்று காலை சென்னை மாநகர காவல் ஆணையர் ஒரு அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார். அதில் கொளத்தூர் துணை ஆணையாளர் பாண்டியராஜன் நேரில் ஆஜராகி இந்த வழக்கு சம்பந்தமான விளக்கம் ஒன்றினை நேரில் அளிக்க வேண்டும் என ஒரு உத்தரவினை காலையில் பிறப்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை சரிவர விசாரிக்காத சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் தற்போது VR எனப்படும் காத்திருப்போர் பட்டியலுக்கு அவர் மாற்றப்பட்டுள்ளதாக தற்போது தகவலானது கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த வழக்கு குறித்து அதாவது CSR எதுவும் கொடுக்கப்படாமலும் FIR எதுவும் பதிவு செய்யப்படாமலும் இந்த வழக்கு கையாண்டதின் பேரிலும் மேலும் இந்த வழக்கினை அவர் சரிவர கையாளாகாதால் தான் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்ததாக தெரிய வந்த நிலையில் தற்போது அவரை காத்திருப்போர் அதாவது VR என்கின்ற அந்த காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர காவல் ஆய்வு ஆணையாளர் அருண் அவர்கள் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு சில காவல்துறை அதிகாரிகளிடமும் விசாரணையானது நடைபெற உள்ளதாகவும் தெரிய வருகிறது. அடுத்தடுத்து இந்த வழக்கில் பல்வேறு மாற்றங்கள் வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். சென்னை கொளத்தூரில் திருமலா பால் கருவூல மேலாளர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தில் நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கினை சரியாக கையாளாததால் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கார்த்திகேயன் இணைப்பில் இருக்கிறார். கார்த்திகேயன், வணக்கம். கூடுதல் விவரம்.
பிற்பகல் வணக்கம். சென்னை மாதவரம் அருகே கொளத்தூர் உள்ள திருமலா பால் நிறுவன கருவூல மேலாளர் Naveen Bollineni தற்கொலை செய்து கொண்ட அந்த சம்பவமானது தற்போது ஒரு பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. அதாவது இந்த வழக்கினை சரியாக விசாரிக்காத மாதவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் விஜயபாஸ்கர் அவர்களை தற்போது காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சென்னை மாநகர ஆணையாளர் அருண் ஒரு அதிரடி உத்தரவினை பிறப்பித்துள்ளார். இந்த வழக்கில் மேலும் பல்வேறு திருப்பங்கள் ஏற்பட்டு நிலையில் இன்று காலை சென்னை மாநகர காவல் ஆணையர் ஒரு அதிரடி உத்தரவு